உயிர் சடப்பொருட்கள் ஆக்கப்பட்டுள்ள பிரதான சேதனச் சேர்வைகளாகிய கார்போவைதரேட்டு, புரதம் என்பவற்றுடன் தொடர்ச்சியாக இலிப்பிட்டுகள் என்ற பிரதான சேதனச் சேர்வை தொடர்பாக இங்கு நாம் நோக்கவுள்ளோம். இலிப்பிட்டின் இயல்புகள். இலிப்பிட்டுகளில் பின்வரும் மூலகங்கள் காணப்படுகின்றன. கார்பன், ஐதரசன், ஒட்சிசன் ஆகிய மூலகங்கள் இலிப்பிட்டுகளில் காணப்படும் பிரதான மூலகங்களாகும். இலிப்பிட்டுகளிலே காணப்படும் ஐதரசனுக்கும் ஒட்சிசனுக்குமான விகிதம் 2:1 என்பதாக காணப்படுவதில்லை. நீங்கள் முன்னர் கற்ற கார்போவைதரேட்டு என்ற பிரதான உணவு வகைகளிலே இலிப்பிட்டுகளை போன்றே கார்பன், ஐதரசன், ஒட்சிசன் ஆகிய மூலகங்கள் அடங்கியுள்ளது என்பதையும், அக்கார்போவைதரேட்டு அசேதனச் சேர்வைகளிலே ஐதரசனுக்கு ஒட்சிசன் என்ற விகிதம் 2:1 காணப்படும் என்றும் கற்றறிந்திருப்பீர்கள். அந்த வகையிலே கார்போவைதரேட்டு சேர்வைகளிலிருந்து இலிப்பிட்டு சேர்வைகள் ஐதரசனுக்கு ஒட்சிசன் என்ற விகிதம் 2:1 காணப்படாது என்ற வகையிலே வேறுபட்டு நிற்கிறது. இலிப்பிட்டுகள் நீர் உட்பட முனைவுத்தன்மையான திரவங்களிலே கரைவதில்லை. எனினும் இவை சேதன கரைப்பான்களில் நன்றாக கரையும். இலிப்பிட்டுகளின் ஆக்க அலகு கொழுப்பமிலமும் கிளிசரோலும் என்ற எளிய கூறுகளாகும். ஆகவே கொழுப்பமிலமும் கிளிசரோலும் என்ற எளிய கூறுகள் பல மீண்டும் மீண்டும் ஒன்றிணைவதன் மூலம் உருவாகும் மிக பெரிய மூலக்கூறுகளே இவ்வகை இலிப்பிட்டுகளாகும். இலிப்பிட்டுகள் அறை வெப்பநிலையில் காணப்படும் பௌதீக நிலைக்கேற்ப பின்வருமாறு வகைப்படுத்தப்படுகிறது. அறை வெப்பநிலையில் திண்ம நிலையில் காணப்படும் இலிப்பிட்டுகள் கொழுப்புக்கள் என அழைக்கப்படுகிறது. பட்டர், மாஜரின், விலங்கு கொழுப்புக்கள் போன்றவை திண்ம நிலையில் காணப்படும் இலிப்பிட்டுகளாகும். இலிப்பிட்டுகள் திரவ நிலையில் காணப்படும் போது அவை எண்ணெய் எனப்படுகிறது. நாம் அன்றாடம் பயன்படுத்தும் தேங்காய் எண்ணெய், மரக்கறி எண்ணெய், நல்லெண்ணெய் போன்றவை திரவ நிலையில் காணப்படும் இலிப்பிட்டு வகைகளாகும். இலிப்பிட்டின் முக்கியத்துவம்.
சக்தி முதலாக தொழிற்படுதல். கார்போஹைதரேட்டு, புரதம் என்பவை போல இலிப்பிட்டும் சக்தி முதலாக தொழிற்படுகிறது. பெருமளவிலான சக்தி இலிப்பிட்டுக்கள் ஒட்சியேற்றப்படுவதன் மூலம் உருவாகிறது. எனவே எமது உடல் இயக்கத்திற்கு தேவையான சக்தியை பெற்றுக்கொள்வதற்கான சக்தி முதலாக நாம் இலிப்பிட்டு அடங்கிய உணவு வகைகளை பயன்படுத்துகிறோம். 2. பல்வேறு கட்டமைப்பு கூறுகளை உருவாக்குதல். கலமென்சவ்வின் அதாவது முதலுரு மென்சவ்வின் பிரதான கூறு இலிப்பிட்டாகும். விசேடமாக பொஸ்போலிபிட், கொலஸ்ட்ரால் போன்றவை கட்டமைப்பு கூறுகளை உருவாக்குவதில் பங்களிக்கும் இலிப்பிட்டுகளாக கொள்ளலாம். மூன்றாவதாக நீர்க்காப்பு செய்தல். தாவர உடல்களின் மேற்பரப்பில் கியூட்டின் எனப்படும் மெழுகின் காரணமாக நீர் வெளியேறுவது தடுக்கப்படுகிறது. கியூட்டின் ஒரு வகை இலிப்பிட்டாகும். அநேக விலங்குகளின் உடலில் மெழுகுப்படை காணப்படுவதால் நீரிழப்பு தடுக்கப்படுகிறது. அதாவது இலிப்பிட்டு நீரை உட்செல்ல விடாத பதார்த்தமாகியால் அங்கிகளின் உடலிலிருந்து நீர் வெளியேறுவதை தடுத்து அங்கிக்கு தேவையான நீரை காத்தல் இலிப்பிட்டின் ஓர் தொழிலாகும். அடுத்து உடல் வெப்பநிலையை பேணுதல். பறவைகள், பாலூட்டிகள் வகையான அங்கிகள் மாறா உடல் வெப்பநிலையை கொண்ட அங்கிகளாகும். இவற்றின் உடல் வெப்பநிலையானது சூழல் வெப்பநிலை மாறுபாட்டிற்கேற்ப மாறுபடுவதில்லை. இவ்வாறான மாறா உடல் வெப்பநிலையுடைய அங்கிகளின் தோலின் கீழாக கொழுப்பு படை சேமிக்கப்பட்டிருக்கும். இக்கொழுப்பு படையானது வெப்ப காவலியாக தொழிற்படும். இது இவ்விலங்குகளின் உடல் வெப்பநிலையை பேணுவதில் உதவுகிறது. பொதுவாக குளிர் பிரதேசங்களிலே வாழும் அங்கிகளின் தோலின் கீழாக அதிக அளவு கொழுப்பு படை காணப்படுவதை நாம் அறிவோம். அவ்வாறு அதிக அளவு கொழுப்பு படை காணப்படுவதன் மூலம் அவை புறச்சூழலின் குளிரான நிலையை பேணி தமது உயிரை பேணிக் கொள்கின்றன. அடுத்து உட்புற உடல் அங்கங்களை பாதுகாத்தல். விலங்குடலில் உட்புற அங்கங்களை சூழ காணப்படும் கொழுப்பு படை புறச்சூழலில் ஏற்படும் அதிர்ச்சியை அகத்துறிஞ்சுகிறது. இதனால் உடல் உள்ளுறுப்புகளுக்கு பாதுகாப்பு கிடைக்கிறது. சில ஓமோன்களின் உற்பத்திக்கு உதவுதல். முள்ளந்தண்டுள்ள விலங்குகளில் சில ஓமோன்கள் உற்பத்தியில் இலிப்பிட்டுக்கள் முக்கியமான பங்கு வகிக்கின்றன. ஓமோன்கள் தொடர்பாக நாம் தொடர்ந்து வரும் அலகுகளிலே மேலும் விவரமாக கற்போம். அந்த வகையிலே இலிப்பிட்டு பதார்த்தங்களால் ஆக்கப்பட்ட ஓமோன்களுக்கு உதாரணங்களாக ஈஸ்ட்ரோஜன், டெஸ்டோஸ்டரோன், கோர்ட்டிசோன் போன்றவற்றை கொள்ளலாம். இவ்வாறான பல்வேறுபட்ட முக்கியத்துவமான தொழிற்பாடுகளை உயிரங்கிகளில் இலிப்பிட்டுகள் ஆற்றுகின்றன. இங்கே இலிப்பிட்டு அடங்கிய உணவுக்கான சூடான் 3 பரிசோதனையை நோக்குவோம். இந்த காணொளியிலே இலிப்பிட்டு அடங்கிய உணவுக்கான சோதனை ஒன்று செயல்முறை ரீதியாக காட்டப்படுகிறது. இங்கே சூடான் 3 கரைசல், இளஞ்சிவப்பு நிற கரைசலை இங்கே நீங்கள் காண்கிறீர்கள். சூடான் 3 கரைசலின் சில துளிகளை சோதனை குழாயில் எடுக்கப்பட்ட சிறிதளவு எண்ணெய் பதார்த்தத்தினுள் இட்டு நன்றாக குலுக்கும் போது அங்கு ஏற்படும் நிற மாற்றங்களிலே நீங்கள் கண்டுகொள்ளலாம். இங்கே சூடான் 3 கரைசல் நீரினுள் இட்டு குலுக்கப்படுவதையும் இங்கு எண்ணெய் பதார்த்தம் ஒன்றினுள் இட்டு குலுக்கப்படும் இரண்டு அமைப்புகள் காட்டப்படுகிறது. அவதானியுங்கள். இங்கே இடதுபுறமாக இருப்பது நீரினுள் இட்டு குலுக்கப்பட்ட சூடான் 3 கரைசல் அமைப்பையும் அது இளஞ்சிவப்பு நிறமாக தென்படுகிறது. தற்போது காண்பிக்கப்படுவது எண்ணெயினுள் இடப்பட்டு குலுக்கப்பட்ட சூடான் 3 கரைசல். இங்கே நீங்கள் சிறிய சிறிய இளஞ்சிவப்பு நிற கோளங்கள் தென்படுவதை கவனிக்கலாம். எனவே இலிப்பிட்டு உணவுக்கு சூடான் 3 கரைசல் சேர்த்து குலுக்கும் போது இளஞ்சிவப்பு நிற கோளங்கள் தென்படும் என்பதை நீங்கள் அறிந்து கொண்டிருப்பீர்கள். இலிப்பிட்டு அடங்கிய உணவுக்கான சோதனையை இங்கு நோக்குவோம். இச்சோதனைக்கு தேவையான பொருட்களாக நாம் நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் சில துளிகள், அவற்றை இனங்காண்பதற்கான சோதனை காட்டியாக சூடான் 3 கரைசலின் சில துளிகள் என்பவற்றை பெற்றுக்கொள்வோம். சோதனை குழாயிலே நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெயினை சிறிதளவில் எடுத்து அதனுள் சூடான் 3 கரைசலின் சில துளிகளை இட்டு நன்றாக குலுக்க வேண்டும். சூடான் 3 கரைசல் இளஞ்சிவப்பு நிறமாக காணப்படும். அதனை இலிப்பிட்டு அடங்கிய உணவினுள்ளே இட்டு குலுக்கும் போது அது சிவப்பு நிற எண்ணெய் கோளங்களாக மாற்றமடைவதை இங்கே காணலாம். இங்கே சோதனை குழாய் ஒன்றிலே இலிபிட்டு அடங்கிய உணவொன்று சூடான் 3 கரைசலினுள் இட்டு குலுக்கும் போது தோன்றிய சிவப்பு நிற கோலங்கள் காணப்படுவதை அருகிலுள்ள படத்திலே நீங்கள் தெளிவாக காணலாம். இதிலிருந்து நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் ஆகிய நாங்கள் சோதனைக்கு எடுத்த பொருளிலே இலிபிட்டு அடங்கியுள்ளது என்ற முடிவுக்கு வரலாம். இலிப்பிட்டிலே அடங்கியுள்ள பிரதான கூறுகளாகிய கொழுப்பமில வகைகள் பின்வருமாறு வகைப்படுத்தப்படுகிறது. கொழுப்பமில மூலக்கூறுகள் அவற்றின் பிணைப்பு வடிவின் அடிப்படையில் பின்வருமாறு வகைப்படுகிறது. ஒன்று நிரம்பிய கொழுப்பமிலம், மற்றையது நிரம்பாத கொழுப்பமிலம். நிரம்பிய கொழுப்பமிலம் எனும்போது அங்குள்ள ஒவ்வொரு கார்பன் அணுவும் உச்ச அளவு எண்ணிக்கையான ஐதரசன் அணுக்களுடன் பிணைப்பில் இருக்குமாயின் அது நிரம்பிய கொழுப்பமிலம் எனப்படுகின்றது. அதாவது அங்குள்ள கார்பன் அணுக்கள் யாவும் ஒற்றை பிணைப்பின் மூலம் இணைந்து அதிக எண்ணிக்கையான ஐதரசன் அணுக்களை தம்முடன் பிணைப்பில் ஈடுபடுத்திக் கொள்ளும். அவ்வாறு கார்பன் அணுக்களைச் சூழ ஒற்றை பிணைப்புகள் மாத்திரம் காணப்படுமாயின் அவ்வகையான கொழுப்பமிலங்கள் நிரம்பிய கொழுப்பமிலங்கள் எனப்படுகிறது. நிரம்பிய கொழுப்பமிலங்களுக்கு உதாரணமாக பாமிட்டிக் அமிலம், மிரிஸ்டிக் அமிலம் போன்றவற்றை கொள்ளலாம். மற்றையது நிரம்பாத கொழுப்பமிலம். இங்கு ஒவ்வொரு கார்பன் அணுவும் உச்ச அளவு எண்ணிக்கையான ஐதரசன் அணுக்களுடன் பிணைக்கப்படாது காணப்படும். அவ்வாறு உச்ச அளவு ஐதரசனுடன் பிணைக்காது காணப்படும் போது கார்பன் அணுக்களைச் சூழ இரட்டை பிணைப்புகள் காணப்படும். இங்கே நீங்கள் படத்திலே இரட்டை பிணைப்புகள் காணப்படுவதை காணலாம், டபுள் போன். முன்னர் பார்த்த நிரம்பிய கொழுப்பமிலங்களிலே ஒற்றை பிணைப்புகள் மாத்திரமே கார்பன் அணுக்களைச் சூழ காணப்படுகின்றது. ஆனால் இங்கே கார்பன் அணுக்களைச் சூழ இரட்டை பிணைப்புகள் காணப்படுமாயின் அவ்வகையான கொழுப்பமிலங்கள் நிரம்பாத கொழுப்பமிலங்கள் எனப்படுகிறது. இதற்கு உதாரணமாக alpha linolenic acid, linolenic acid, omega 3, omega 6 போன்ற கொழுப்பமிலங்களை நாங்கள் இங்கே காணலாம். இவ்வகையான ஒமேகா 3 போன்ற கொழுப்பமிலங்கள் மீனெண்ணெய் குடிசைகளிலே அடங்கியுள்ளதை நீங்கள் மேலதிக அறிவாக அறிந்து கொள்ளலாம்.